நம்ம சாலையோர கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to Nutrilife Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் லொங்கான் பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். லொங்கான் பழத்தை பழங்காலமாகவே சைனீஸ் மக்கள் இன்சோம்னியாவிலிருந்து பாம்பு கடி வர நிறைய நோய்க்கு மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. இன்னும் உடலோட பல ஆரோக்கியத்திற்கு லொங்கான் பழம் பயன் தரும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பார்ப்பதற்கு கண்விழி போலவே இருக்கும் இந்த லொங்கான் பழம் சைனீஸ் மக்களால் டிராகன் ஐன்னு அழைக்கப்படுது. அனீமியா நோய்க்கு இந்த லொங்கான் பழத்தில் சிறந்த தீர்வு இருக்கு. இந்த லொங்கான் பழமானது உடல்ல இருக்க இரத்த செல்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துது. அனீமியா இருக்கிறவங்க கிடைக்கிறப்பெல்லாம் இந்த லொங்கான் பழத்தை வாங்கி சாப்பிட்டு வரலாம். இந்த லொங்கான் பழத்தில் இருக்க இரும்பு சத்து முக்கியமாக வயதானவங்களுக்கு ஏற்படுற இரத்த சோகையும் குணப்படுத்தும். அடுத்ததா இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மை. தூக்கமின்மை பிரச்சனை உள்ளவங்க என்னதான் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டாலும் அது தற்காலிகமாக தான் நன்மை தரும். ஆனால் அவ்வப்போது லொங்கான் பழம் சாப்பிட்டால் இதுக்கு நிரந்தர தீர்வும் இருக்கு. ஏன்னா இந்த லொங்கான் பழத்திலையும் அதன் இலைகள்லையுமே பயோ ஆக்டிவ் நன்மைகள் இருக்கு. இந்த பழத்தை சாப்பிடுவதனால நரம்பியல் செயல்பாட்டை அதிகரிக்குது. இது மூலமா கவலை, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை குறைக்க முடியும். லொங்கான் பழத்தில் அதிகமான பாலிஃபீனால் வேதிப்பொருள் உள்ளது. இந்த வேதிப்பொருளானது கேன்சர் கட்டிகளை நீக்கும் ஆற்றல் பெற்றது. இந்த லொங்கான் பழம் மட்டும் இல்லாமல் அதன் பூ, விதைகள்னு எல்லாத்துலேயுமே பழத்துக்கு நிகரான சத்துக்கள் உள்ளன. எனவே இந்த லொங்கான் பழத்தையோ அல்லது பூ விதையையோ உட்கொள்வது பெருங்குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கல்லீரலில் ஏற்படுற புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், ஏன் இன்னும் கருப்பை வாயில ஏற்படுற புற்றுநோய் கட்டிகளையும் வராமல் தடுக்க முடியும். லொங்கான் பழம் சாப்பிடுவதனால காயங்கள், தீக்காயங்களை சீக்கிரமே குணப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் கிரான்ஸ் டிசீஸ் போன்ற குடல் நோய் இருக்கிறவங்க, ஒவ்வாமை, அலர்ஜி, தோல் நோய் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த லொங்கான் பழம் சாப்பிட்டு வர சீக்கிரமே குணமாகும். இந்த லொங்கான் பழத்துடைய தோல், பழம், விதைகள்னு எல்லாத்துலேயுமே கேலிக் அமிலம், எபிடக்சின், எலாஜிக் அமிலங்கள் உள்ளன. இவை எல்லாமே அலர்ஜி, காயங்களை போக்கக்கூடிய வேதிப்பொருட்கள். இந்த வேதிப்பொருட்களானது அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன உற்பத்தியை தடுப்பதனால தோல் நோய், குடல் நோய், காயங்கள் எல்லாமே சீக்கிரமே ஆறிவிடும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் லொங்கான் பழம் சாப்பிட்டு வரலாம். ஏன்னா லொங்கான் பழத்தில் அதிகமான ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் உள்ளன. இந்த ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் சருமத்தை பொலிவடைய செய்து, எனவே அடிக்கடி லொங்கான் பழத்தை சாப்பிட்டு வாங்க. இதனால பிரகாசமான, சுத்தமான, மாசற்ற சருமத்தை பெற முடியும். இன்னும் தோல் சார்ந்த கேன்சர் கட்டிகளை போக்குவதற்கும் ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லொங்கான் பழத்தின் விதைகளை சாறெடுத்து மவுத் வாஷாக கூட பயன்படுத்திட்டு வரலாம். இது மூலமா வாய், பற்கள்ல ஏற்படுற தொற்றுகளை வராமல் பாதுகாக்கலாம். அதே போல காய்ந்த லொங்கான் விதைகளில் சப்போனின்ங்கிற வேதிப்பொருள் இருக்கு. எனவே இந்த விதைகளை பொடி செஞ்சு ஷாம்புவாவோ ஹேர் வாஷாவோ யூஸ் பண்ணலாம்.
லொங்கான் பழத்தில் நிறைவான அடர்த்தியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. எனவே அதிகப்படியான பசி இருக்கிறவங்க இந்த லொங்கான் பழத்தை சாப்பிடுவதனால அதிகமான பசியை போக்குவதற்கு உதவியா இருக்கும். லொங்கான் பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் கலோரிகள் அளவு மிகவும் குறைவு தான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்கள் டயட்டில் லொங்கான் பழத்தை சேர்த்து சாப்பிட்டு வாங்க. இப்போ அதிகமான பேருக்கு உயர் ரத்த அழுத்தமும் அதனால ஏற்படுற பிற பாதிப்புகளும் உண்டு. இந்த பிபியை கண்ட்ரோல் பண்றதுக்கு கண்டிப்பா லொங்கான் பழம் சாப்பிட்டு வரலாம். ஏன்னா லொங்கான் பழத்துல பொட்டாசியம் சத்து நல்ல அளவுல இருக்கு. இது ரத்த நாளங்கள்ல அதிகமான அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். இதனால பிபியையும் கண்ட்ரோல் பண்ணலாம். லொங்கான் பழத்துல அதிகமான வைட்டமின் சி சத்துக்கள் இருக்கு. இது ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பாட்டை அதிகரிக்குது. அதோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் ஊக்கப்படுத்தி நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்குது. நினைவாற்றலை மேம்படுத்துவதான உடல் சூடு இருக்கிறவங்களும் இந்த லொங்கான் பழத்தை சாப்பிட வேண்டாம். ஏன்னா இந்த லொங்கான் பழம் சாப்பிட்டால் அதிகமான உடல் சூட்டை ஏற்படுத்தும். இந்த பழத்தை அதிகமாக சாப்பிடுவதனால ஹீட் மட்டும் இல்லை, அதனால ஏற்படுற மற்ற உடல் பாதிப்புகளும் உண்டாகும். ஸோ ஹீட் பாடியாக இருக்கிறவங்களும் இந்த லொங்கான் பழத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் லொங்கான் பழம் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.